அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்ட கஷ்டத்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பு இந்த வீடியோவை லைக் செய்துவிட்டு அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். சிறுவயது துயரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த சில மாதங்களிலேயே தந்தை அப்துல்லாஹ் மரணமடைந்தார். ஆறு வயதில் தாயார் ஆமினா மறைந்தார். எட்டு வயதில் தாத்தா அப்துல் முத்தலிப் மறைந்ததால் சிறுவயதில் யாருமில்லா நிலை ஏற்பட்டது. இத்தனை துயரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனம் தளரவில்லை. அல்லாஹ் என்னுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். இரண்டு. மக்களின் எதிர்ப்பு. நபித்துவம் வந்தபோது மக்கள் அவரை பொய்யன், பைத்தியக்காரன், மந்திரவாதி என்று அழைத்தனர். மக்காவில் மக்கள் கல் எறிந்தனர், தூசி போட்டனர், துசனம் செய்தனர். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவரையும் சாபமிடாமல் அல்லாஹ் அவர்களை வழிநடத்துவானாக என்று மட்டுமே பிரார்த்தித்தார். மூன்று. தாயிபின் துயரம். நபி தாயிப் நகருக்கு இஸ்லாத்தை அழைத்துச் சென்றபோது குழந்தைகள் வரை கல்லெறிந்து ரத்தம் சொட்டியபடி வெளியேற்றப்பட்டார். அப்போது அவர் கூறியது, யா அல்லாஹ், நான் பலவீனன், எனக்கு உதவி செய், என் பலம் நீதான். அந்த நேரத்தில் வானத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். மலைகளை சேர்த்து இந்த நகரை அழிக்கட்டுமா என்று கேட்டார். ஆனால் நபி கூறினார், இல்லை, அவர்களின் பின்வந்தவர்கள் ஒரு நாள் அல்லாஹ்வை நம்புவார்கள். நான்கு. குடும்ப துயரம். நபி அவர்கள் அன்பான மனைவி கதிரீஜா என் அரா மற்றும் மாமா அபூ தாலிப் ஒரே ஆண்டில் மறைந்தனர். இதுவே துயர வருடம் ஆமுல் ஹுசன் எனப்பட்டது. குழந்தைகளில் பலரும் சிறுவயதிலேயே இறந்தனர். அதுவும் அவர் பொறுமையுடன் இது அல்லாஹ்வின் விதி என்று ஏற்றார். ஐந்து. ஹிஜ்ரா நடமாட்டம். மக்காவில் பாதுகாப்பு இல்லாததால் நபி தனது நகரை விட்டு மதீனாவுக்கு ஹிஜ்ரா செய்ய வேண்டிய நிலை. புதிய நகரத்தில் வாழ்க்கையை மீண்டும் ஆரம்பித்தார். ஆனால் அதிலும் நம்பிக்கை உறுதியானது. ஆறாம் போர்களின் சோதனை. பத்தர், உஹுத், ஹுந்தக் போன்ற போர்களில் காயமடைந்தார். உஹுத் போரில் பல் உடைந்தது, முகம் காயமடைந்தது. அத்தகைய நேரத்திலும் அவர் அல்லாஹ்வை நினைத்து சிரித்தார். என் சமூகத்துக்கு மன்னிப்பு அருள்வாயாக என்று கூறினார்.